வணக்கம். இன்றைய நாளுக்கான செய்தி தொகுப்பினூடாக இணைந்திருக்கின்றோம். சமூக கல்வி பாடப்புத்தகத்திலிருந்து மறைக்கப்பட்ட தமிழர்களின் வரலாறுகள் மீண்டும் இணைக்கப்பட வேண்டும் என்பதே எமது கோரிக்கை என இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். களுவாஞ்சிக்குடியில் உள்ள அவரது அலுவலகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். கடந்த நல்லாட்சி அரசாங்கத்தின் ஆட்சி காலத்திலே ஏதோ ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் மறைந்த எமது தமிழரசு கட்சியின் பெருந்தலைவர் ரா சம்பந்தன் அடுத்த பொங்கலுக்கிடையில் தீர்வு கிடைக்கும், அடுத்த தீபாவளிக்கிடையில் தீர்வு கிடைக்கும் என்றெல்லாம் சொல்லக்கூடிய விதத்திலே தமிழர்களின் அரசியல் நிலவரம் காணப்பட்டது. பலர் அது தொடர்பில் பல விமர்சனங்களை முன்வைத்தார்கள், பகுதியாக பேசினார்கள். இதில் முக்கியமாக பார்க்க வேண்டிய விடயம் என்னவெனில், எமது தலைவர் சம்பந்தன் நிரந்தரமாக கௌரவமானதொரு அரசியல் தீர்வு தமிழ் மக்களுக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் அந்த காலத்தில் அரசியலில் ஈடுபட்டார். எதிர்க்கட்சி தலைவராக இருந்து கொண்டு நாடாளுமன்றம் ஒரு அரசியல் அமைப்பினுடைய ஒரு வரைவு வேலை ஆரம்பிக்கப்பட்டு இடைக்கால வரவு ஒன்றை உருவாக்கி அது நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு இப்படியாக பல முன்னேற்றங்கள் நடந்து கொண்டிருந்தன. அரசியல் கைதிகள் விடுவிக்கப்பட்டனர், எமது காணிகள் விடுவிக்கப்பட்டன. காணாமல் ஆக்கப்பட்டோர் பொறுப்புக்கூறல் விடயத்தில் நாங்கள் முழுமையாக இனங்காணாவிட்டாலும் அரசாங்கம் ஏதோ ஒரு செயற்பாடுகளை முன்னெடுத்தது. அந்த அடிப்படையில் இரண்டாயிரத்து பதினாறு, இரண்டாயிரத்து பதினேழு, இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டுகளில் சம்பந்தம் தீபாவளிக்கு தீர்வு வரும், பொங்கலுக்கு தீர்வு வரும் என கூறி தமிழ் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை தரக்கூடிய வகையில் செயற்பாடுகள் இருந்தது. ஆனால் துரதிருஷ்டவசமாக இன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு தைப்பிறக்கும் பொழுது தமிழ் மக்களுடைய நிரந்தரமான அரசியல் தீர்வை பற்றி நம்பிக்கையுடன் இருக்கக்கூடிய வகையில் அரசாங்கத்தினுடைய செயற்பாடுகள் இல்லை என்பதை மனவருத்தத்துடன் கூற வேண்டியுள்ளது. இன்னும் ஆறேழு மாதங்களில் ஜனாதிபதி அவர்கள் பதவியேற்று இரண்டு வருடங்கள் பூர்த்தியாகிவிடும். அதற்கிடையில் அரசியல் கைதிகள் எவரும் விடுவிக்கப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக தெரியவில்லை. ஜனாதிபதியுடனான உரையாடலிலிருந்து பாதுகாப்பு தரப்பினருடனான உரையாடலிலும் அதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தெரியவில்லை. காணி விடுவிப்பு தொடர்புகள் நாங்கள் பேசிய போதும் இதன் இணக்கப்பாடுகள் எட்டப்படவில்லை. இன்று வரை சில பாதைகள் மாத்திரம் திறக்கப்பட்டு அவற்றை கூட ஏழு மணிக்கு பிறகு பயன்படுத்த முடியாத நிலை மயிலிட்டி போன்ற பிரதேசங்களில் காணப்படுகின்றது. தமிழர்களின் வரலாற்றினை பாடப்புத்தகத்தில் உள்ளடக்க வேண்டும் என்ற வகையிலான அழுத்தங்களை வழங்குவதற்காவது இதனை ஒரு நிபந்தனையாக முன்வைக்க வேண்டும் என்பதே எமது நிலைப்பாடு. கல்வி மறுசீரமைப்பு என்பது முக்கியமானது, அவசியமான ஒரு விடயமாகும். ஆனால் இதனை எவ்வாறு செய்ய வேண்டும் என்பது தொடர்பில் தமிழர் தரப்பிலும் கருத்துக்களை உள்வாங்கி மேற்கொள்ள வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
முன்னாள் அமைச்சர் நந்தன குணதிலக்கவின் உயிரை காப்பாற்றியிருக்கலாம் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நந்தனவின் உடல்நிலை குறித்து முன்கூட்டியே தகவல் கிடைத்திருந்தால் அவரது உயிரை காப்பாற்றுவதற்கான மேலும் நடவடிக்கைகள் எடுத்திருக்க முடிந்திருக்கும் என சஜித் குறிப்பிட்டுள்ளார். அமரர் நந்தனவின் இறுதிக்கிரியைகளில் பங்கேற்ற போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். நந்தன குணதிலக்கவின் உடல்நிலை குறித்து வெளிநாட்டில் வசிக்கும் ஒரு நபர் மூலம்தான் தனக்கு தகவல் கிடைத்ததாக இவர் குறிப்பிட்டுள்ளார். அதற்குள் அவரை ஸ்ரீ ஜெயவர்தனபுர மருத்துவமனையிலிருந்து ராகம மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டிருந்தார் எனவும் இந்த தகவல் முன்பே கிடைத்திருந்தால் அவரது உயிரை காப்பாற்ற நான் மேலும் செய்ய முடிந்திருந்த உதவிகளை செய்திருப்பேன் என குறிப்பிட்டுள்ளார். மேலும் மறைந்த நந்தன குணதிலக்க ஒரு சர்ச்சைக்குரிய அரசியல் நபராக இருந்தார் எனவும் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். தேர்தல் விஞ்ஞாபன கண்காணிப்பின் சமீபத்திய புதுப்பிப்பின்படி ஜனாதிபதி anura kumara dissanayake இரண்டாயிரத்து இருபத்தைந்து நவம்பர் மாதத்துக்குள் தமது முக்கிய தேர்தல் வாக்குறுதிகளில் பத்து வாக்குறுதிகளை நிறைவேற்றியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பத்து வாக்குறுதிகள் முன்னேற்றத்தில் உள்ளதோடு ஒன்பது வாக்குறுதிகளில் முன்னேற்றம் இல்லை என்பதுடன் ஒரு வாக்குறுதி தோல்வியடைந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த மதிப்பீடானது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வழங்கப்பட்ட முப்பது முக்கிய வாக்குறுதிகளை கண்காணித்துள்ளதுடன் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு வரவு செலவு திட்டத்தையும் உள்ளடக்கியுள்ளது. எனினும் இது டித்வா சூறாவளிக்கு முன்னதாகவே பூர்த்தி செய்யப்பட்டுள்ளது. அனுர மீட்டரினால் கண்காணிக்கப்படும் வாக்குறுதிகள் பொதுமக்களின் அதிக ஆர்வம் மற்றும் தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த விடயங்களின் அடிப்படையிலே தெரிவு செய்யப்பட்டுள்ளன. இவை பொருளாதார சீர்திருத்தம், ஆளுமை, ஊழல் எதிர்ப்பு, சட்டமும் ஒழுங்கும் மற்றும் சமூக பாதுகாப்பு போன்ற முக்கிய கொள்கை பரப்புகளை உள்ளடக்கியுள்ளது. தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதுடன் தொடர்பான வெளிப்படை தன்மையை மேம்படுத்துவதற்காக முன்னெடுக்கப்படும் ஒரு சிறந்த முயற்சியே இந்த அனுர மீட்டர் ஆகும். இதற்கு முன்னதாக முன்னாள் ஜனாதிபதிகளான மைத்ரிபால சிறிசேன மற்றும் கோட்டபாய ராஜபக்ச ஆகியோரின் தேர்தல் விஞ்ஞாபனங்கள் முறையே மைத்ரி மீட்டர் மற்றும் கோட்டா மீட்டர் ஊடாக கண்காணித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. சர்ச்சைக்குரிய கற்றல் தொகுதிகளை தயாரிப்பதில் ஏற்பட்டுள்ள பிழைகள் தொடர்பில் கல்வி மற்றும் உயர்கல்வி அமைச்சு தீர்மானம் ஒன்றை மேற்கொண்டுள்ளது. குறித்த சர்ச்சைக்குரிய நேரடியாக பொறுப்பானவர்கள் என அடையாளம் காணப்பட்ட அதிகாரிகள் குழுவின் சேவைகளை இடைநிறுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த குழுவினருள் இரு உயர் அதிகாரிகள் உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் செயலாளர் ரஞ்சித் ஆரியரத்ன தலைமையில் நடத்தப்பட்ட விசாரணையில் பரிந்துரைகளின் அடிப்படையில் இந்த ஒழுக்காற்று நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இது தொடர்புடைய அறிக்கை பதினேழாம் தேதி நடைபெற்ற தேசிய கல்வி நிறுவனத்தின் விசேட நிர்வாக குழு கூட்டத்தில் சமர்ப்பிக்கப்பட்டதுடன் அங்கு இந்த விவகாரம் தொடர்பில் நீண்ட நேரம் விவாதிக்கப்பட்டது. இவ்வாறு மீண்டும் நிர்வாக குழு கூடவுள்ள நிலையில் அங்கு விசாரணை அறிக்கையில் உள்ள பிற விடயங்கள் விவாதிக்கப்பட உள்ளது. எனினும் இந்த விவாதங்களுக்கு முன்னர் பொறுப்பானவர்களின் சேவைகளை இடைநிறுத்த அமைச்சு தீர்மானித்துள்ளதாக கூறப்படுகின்றது. சர்ச்சைக்குரிய தொகுதிகளை தயாரிப்பதில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளின் ஒழுக்காற்று நடத்தை மற்றும் அலட்சியம் காரணமாக இந்த பிரச்சினை எழுந்துள்ளது என்பதை ஆரம்ப விசாரணைகள் உறுதிப்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
திருகோணமலை நகரில் அமைக்கப்பட்டுள்ள புத்த சிலை தொடர்பான சர்ச்சைக்குரிய வழக்கு இன்று காலை திருகோணமலை நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது இறுதி தீர்மானம் எதுவும் எட்டப்படாத நிலையில் வழக்கினை இன்று பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு ஒத்திவைப்பதாக நீதிவான் உத்தரவிட்டிருந்தார். இந்த விவகாரம் தொடர்பாக ஏற்கனவே கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த நான்கு பௌத்த மதகுருமார்களும் ஏனைய பொதுமக்களும் பலத்த பாதுகாப்புடன் இன்றைய வழக்கு விசாரணைக்கு நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். இன்றைய வழக்கு விசாரணையின் போது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர, பௌத்த மத சங்கத்தின் பிரதிநிதிகள் மற்றும் சட்டத்தரணிகள் என பெரும்பாலானோர் நீதிமன்ற வளாகத்தில் சமூகம் அளித்துள்ளனர். இதன் காரணமாக நீதிமன்ற சூழலில் பெரும் பரபரப்பான சூழ்நிலை நிலவியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நீதிமன்றத்தை சூழவுள்ள பகுதிகளில் போலீசாரும் பாதுகாப்பு படையினரும் குவிக்கப்பட்டு தீவிர கண்காணிப்பு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வந்ததாக கூறப்படுகின்றது. பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு மீண்டும் விசாரணை ஆரம்பமான நிலையில் நீதிமன்றத்தின் தீர்ப்பு எவ்வாறு அமையும் என்பது குறித்து பொதுமக்களிடையே பெரும் எதிர்பார்ப்பு நிலவி வருவதாக கூறப்படுகின்றது. தேசிய மற்றும் மாகாண பாடசாலை அதிபர்களின் இடமாற்றங்களை நடைமுறைப்படுத்தல் மற்றும் பாடசாலைகளில் நிலவும் மனித பற்றாக்குறை தொடர்பான விடயங்கள் குறித்து பாராளுமன்ற உபகுழுவில் விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளது. கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் ஆலோசனைக் குழுவின் கீழ் நியமிக்கப்பட்ட இந்த உபகுழு அதன் தலைவியான பிரதி அமைச்சர் கௌசல்யா ஆரியரத்ன தலைமையில் அண்மையில் கூடிய போதே இந்த விடயங்கள் ஆராயப்பட்டுள்ளன. அதிபர் சேவையின் முதலாம் தரத்தில் உள்ள அனைத்து அதிகாரிகளும் அதிபர் பதவியை மாத்திரமே வகிப்பது குறித்து இங்கு ஆலோசிக்கப்பட்டுள்ளது. அனைத்து கல்வி சேவைகளிலும் ஆறு வருட கால சேவையின் பின்னர் கட்டாய இடமாற்றங்கள் உட்படுத்தப்பட வேண்டும் என்பது உள்ளிட்ட பல முன்மொழிவுகள் குறித்த பாராளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் அறிவித்துள்ளது. கல்வியுடன் தொடர்புடைய ஐந்து முக்கிய தொழில்சார் சேவைகளிலும் உள்ள அதிகாரிகள் தகுதிகள் மற்றும் பதவிகளை அடிப்படையாக கொண்டு அடுத்த ஐந்து ஆண்டுகளில் ஏற்படக்கூடிய வெற்றிடங்களை முன்கூட்டியே கண்காணிக்கக்கூடிய வகையில் புதிய டிஜிட்டல் தரவுத்தளம் ஒன்றை உருவாக்குவது குறித்து கலந்துரையாடப்பட்டுள்ளது. இந்த முன்மொழிவுகள் தொடர்பாக அமைச்சின் கருத்துக்கள் மற்றும் பரிந்துரைகளை இரண்டு மாதங்களுக்கு சமர்ப்பிக்குமாறு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதன் பின்னரே இதுகுறித்து இறுதி பரிந்துரைகள் வெளியிடப்படும் என உபகுழுவின் தலைவி தெரிவித்துள்ளார். எதிர்வரும் தமிழ் சிங்கள புத்தாண்டுக்கு முன்னதாக ரயில் மார்க்கங்களில் புனரமைப்பு பணிகளை முழுமையாக நிறைவு செய்து வடக்கு மற்றும் தெற்குக்கான போக்குவரத்தை வழமை நிலைக்கு கொண்டு வருவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் வடக்கு ரயில் மார்க்கத்தின் பல்வேறு இடங்களை புனரமைக்கும் பணிகளுக்காக இன்று முதல் தற்காலிகமாக மூடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதன்படி மகவ அனுராதபுரம் இடையிலான ரயில் மார்க்கம் இன்று முதல் தற்காலிகமாக மூடப்படும் என ரயில்வே திணைக்களம் அறிவித்துள்ளது. அத்துடன் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி முதல் மகவ ஓமாந்தை வரையிலான ரயில் மார்க்கம் முற்றாக மூடப்பட்டுள்ளது. மதவாச்சி தலைமன்னார் ரயில் மார்க்கத்தின் அபிவிருத்தி பணிகள் இன்று ஆரம்பிக்கப்படும் எனவும் ரயில்வே திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதனிடையே யாழ் ராணி ரயில் இன்றைய தினம் அனுராதபுரம் முதல் காங்கேசந்துறை வரையும் இருபத்தி ஏழாம் தேதி முதல் ஓமந்தை முதல் காங்கேசந்துறை வரையும் சேவையில் ஈடுபடுத்தப்பட உள்ளது. எதிர்வரும் இருபதாம் தேதி முதல் புலதிசி கடுகு தொடருந்தும் உதயதேவி தொடருந்தும் சேவையில் ஈடுபட உள்ளது. இந்த நிலையில் திருகோணமலை வரையான இரவு நேர அஞ்சல் ரயில் சேவையும் ஆரம்பிப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் பொது முகாமையாளர் ரவீந்திர பத்மபிரியா தெரிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய செய்தி தொகுப்பானது நிறைவடைகின்றது. மற்றொரு செய்தி தொகுப்பினூடாக இணைந்திருக்கலாம். வணக்கம்.